இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? MCV Pushpa YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
என்ன பண்ணணும் கேட்கும் போது உன் உருவத்தை எல்லாம் அகற்றி சிறுதொண்ட சன்னியாசியாக வரணும்னாரு.
ம். ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அப்படி அதே போல எங்கள் மாமா சொன்ன வார்த்தை பிரகாரம் நான் சிறுதொண்ட சன்னியாசியா போனேன்.
ம். ஆ. ஆமா.
போன உடனே எனக்காக 12 வேலை செய்வதற்காக சுபத்தை அனுப்புறாங்க.
ம். ஆ. வேலை செய்யறதுக்கு.
சும்மா என்ன வேலை செய்யறதுக்கு?
ஐயோ, ஒரு பூஜை செய்யறதுக்கு.
வேலை செய்யறதுக்கு பணிவிட வேலை செய்யறதுக்கு.
ஆ. எல்லாம் ஒன்று தான்.
இது வேற அது வேற. ரிஷிக்கு செய்வது பணிவிட வேலை.
சரி, அதாங்க பூ பொருள் ஒரு கற்பூரம் அது எடுத்தார கொடுக்கு.
அதான் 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 இந்த அது இருக்கக்கூடிய சுபத்ரா தேவி என்னோடு இருக்கும்போது என்னை யார் என்று கண்டறிந்தது.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
கண்டறிந்து நான் இழுத்து போல சுபத்திரியா சுபத்திரத்தை என்ன இழுத்து போச்சு.
ம். ஆ. ஆ, அதான், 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 அதான். ஆ.
என் கல்யாணம் பெரிய கல்யாணம்.
ஆமா. அட, இந்த உப்பே 3 லாரி வந்தது கல்யாணத்துக்கு.
அதான் நீ பார்க்கல நீ அதா பெரிய கல்யாணம் பையா.
என்னது? நாய் நக்க இலை கிடையாது.
சுபத்திர
அம்மா கல்யாணம் அம்மா பெரிய இல்லைங்க, இலை கிடையாது.
தூக்கி போய் கீழே போட்டான் பாரு. நாயினாக்கா ஏன்
அம்மா கூட்டம், அம்மா கல்யாணம் எங்க?
எங்க
உள்ள ஒரு பக்கம் பரிவாரத்துக்கு ஒழுகுது வேர்வை.
என்னது
அவன் இலை எடுத்து மாடல சாப்பிட்ட இலை மேலே திரும்பி வச்சாகுது. அம்மா கல்யாணம் என்ன அது?
அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம். என்னது
உப்பு மட்டும் 4 லோடு வந்தது. உப்பு மாவு செய்யறதுக்கு, உப்பு மாவு செய்யறதுக்கு.
உப்பே 4 லோடா? உப்பு மாவுக்கா?
ம்.
அதை மாவாக்கியா உப்பு மாவுன்றியா?
வா. ம். எம்மா மாவு எம்மா தெரியுமா?
ஏமாத்துறா.
ஒரு சின்ன படி ஒரு படி தான்.
கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மாவா வைக்கிறது
உமாமா உப்பு அள்ளி வைக்கிறது, பின்னால் மாவு வைக்கிறது, உப்பு மாவு உப்பு மாவுன்னு.
உப்பு மாவு. இது சாப்பிட்டு
இதை சாப்பிட்ட ஆள் பூரா உங்கள் ஊருக்கு குளத்துல தண்ணியில் போச்சு வட மாட்டேங்குது.
அது கிடையாதா?
வா.
அதாவது எங்கள் மாமாவை சொன்ன வார்த்தை பிரகாரம் நாங்கள் இருவருமாக அங்கே இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு உடனே என்னை அதாவது ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணாத போய் கல்யாணம் பண்ணி தான் நடு விட்டுட்டாரு அந்த மாதிரி எங்கள் பகவான் சொன்ன வார்த்தை பிரகாரம் கேட்டு நாங்கள் திருமணம் செய்து எங்கள் சுபத்ராதேவிக்கு எனக்கு ஒரு மகன் பிறந்தான்.
ஆமா. ஆ. ம். ஆ. ம். ஆ. ஆமா ஆமா. ஆ. ஆ. ம். ஆ.
எத்தனை ஆச்சு ஐயா?
ஏடா உடம்பு ஜீல்பாடியா?
என்ன பாடி அந்த பாடி நான் ஆடாது.
வா.
அவன் பேர் தெரியுமா?
ஆ.
அபிமன்யு.
ஆமா.
யாரா?
அபிமன்யு.
அபிமன்யு என்ற பிள்ளையை பெற்றெடுத்து அங்கே விடுத்து விட்டேன்.
ஆ. விட்டணும், அது ஏன் கையில் தரக்கூடாது.
எங்க எங்க விட்ட?
வாவ்.
அது இருக்கக்கூடிய ஆனகுந்து பட்டணத்தை சுபத்தை எடுத்து மறுபடியும் இந்திராபுரி எடுத்து இப்ப இந்திராபுரியே சுகமாக வாழ்வு நல்லா இருக்கும்.
ஆமா. ஆ. ம். அந்த குறையும் கிடையாது. உள்ள கொடுத்தோமா வீட்டை வந்தோமா.
ஐயோ நான் வானான்றது.
ஆமா. ஐயோ, புள்ள பெத்தமா ஊட்ட விட்டோமா மற்ற வேலையை பார்த்தோமான்னு.
ஏய், அதுல நடுவில் சொல்லுவாங்களே, அள்ளி பவள கொடிங்களா புகழேந்தி புலவர் எழுதியது.
ம். ஆமா. ஆ.
இந்த 4 கல்யாணம்.
ஆமா. ம்.
முதல்ல திரௌபதி, ரெண்டாவது நாயக்கண்ணி, மூணாவது சித்ராங்கத, நாலாவது சுபத்தை.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
4 திருமணம் அர்ஜுனுக்கு பாரத கதை பிரகாரம் உண்டு.
ஆமா.
பாரத சொற்பொழிவாளர் சொல்லுவாரு.
ஆ.
இந்த அல்லியோ பவளக்கொடியோ இதை அர்த்தம் போகவதி, இந்த பாகவதி, இது மின்னலொலி.
ம். ஆ. போகவதி. ஆமா. மின்னலொலி. ஆ.
இதுல எடுப்பு கதையா வருமே தவிர பாரத கதை உள்ள வராது.
ம். ஆமா. ஆ.
ம்.
பாரத செயல் கிடையாது.
ஆமா.
அந்த செயல் பார்த்தீங்கன்னா 18,000 செயல் உடையது.
ம். ஆமா.
எது?
ஆ.
வியாச பாரதம் 18,000 செயல் கொண்டது.
ஆ. ம்.
அதே போல நல்ல பிள்ளை பாரதம் 11,000 செயல்.
ஆ. ஆ.
அதே போல இந்த இருக்கக்கூடிய வில்லிபுத்திர ஆழ்வார் எழுதியது 4,000 செயல்.
ம். ம். ஆமா. ஆ.
பாரதக்காரர்கள் நிறைய சொல்றது வில்லிபுத்திர பாரதம் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
நல்லா பிள்ளை பாரதம் என்பது முதல் கொஞ்சம் சொல்லி வருவாங்க, அப்புறம் வில்லிபுத்திர பாரதம் சொல்லி வருவாங்க.
ஆ. ஆமா. ஆ.
அப்ப பாரத செயல கிடையாது, 4 திருமணம் தான்.
ஆமா. ம்.
அந்த 4 திருமணத்தை முடித்து மறுபடியும் இப்பொழுது இது எங்க இருக்கிற இந்தியாவில சுகமாக வாழ நல்லா இருக்கும், எந்த குறை கிடையாது.
ஆ. ம். ஆமா. இந்திராபுரியில இருக்கிறீங்க இருக்கிறீங்க. ஆமா.
அர்ஜுன பெருமான் தெரியும்.
தெரியும்.
எங்கள் அண்ணா அரசு முறை ஏற்றிருக்கிறார்.
ஆ. ஆமா.
யாரா?
ஆ, தர்மர். ஆ.
தர்மராஜா அரசு பதவியில் இருக்கிறார், அவரையும் காண வேண்டும் அப்படி என்று போய் சீக்கிரமா தம்பி வரணும்.
இருக்கிறார். ஆ. ஆமா. ஆ.
யாரு?
ஆமா. சீக்கிரமா வரணும்.
நடுவந்தக்கூடிய அர்ஜுன பெருமான் சீக்கிரம் வர வேண்டும் அப்படி என்று அழைப்பு கொடுத்தார்.
ஆ. ஆமா. ம். ஆ.
அந்த அழைப்பு ஏற்று நானும் வந்திருக்கிறேன்.
ம். ஆமா.
போகலாமா? வா வா வா.
வாங்க.
அந்த
ஐயா 1 2 3 4 அவைய
அந்த வீரை போற்றி நீ எந்த இன்பமுடன் வாழ்வாய். ஓடி வந்து பாயத்தை விழுந்தாய்.
ஆ. ஆமாம்.
நோயில்லா வாழ்வோடு, குறைவில்லா செல்வத்தோடு, மன சந்தோஷத்தோடு.
ஆ. செல்வத்தோடு. ஆமாம். ஆ.
ஏன்னா இது உள்ளன்போடு சொல்ற இந்த வார்த்தையை நான்.
ஆமா.
ஏன் நோயில்லா வாழ்வு, குறைவில்லா செல்வம்.
ம். செல்வம்.
அது இல்லாம இன்னொரு செல்வம் உண்டு.
ஆ. ம்.
என்ன கேளு?
ஆ.
மன சந்தோஷம், மனசுல நிம்மதியோடு போனோம் போனோம்.
லாபா. ஆ. கஷ்டம் இல்லாத இருந்தா, மனசுல கஷ்டம் இல்லாத.
கஷ்டம்னா எப்படி அது சொல்லு.
ஆ.
உடல் கஷ்டம் இருக்கு எல்லாருக்குமே.
ஆமா. மனசுல இருக்கக்கூடாது.
மனசு கஷ்டக்கூடாது.
ம்.
உடல் சந்தோஷத்தோடு நல்ல மொழி நோயில்லாடு வாழ வேண்டும் என்று இந்த பெரியோடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டு.
ஆ. ம். ஆ. ஆமா. ஆ. ஆ.
என்ன கேட்கிற?
ஆமா. சபைநோக்கம் வந்திருக்கூடான அர்ஜுன பெருமான் தெரிந்த விஷயம் வந்த விளக்கம்.
வந்திருப்பது தெரியும். அதானே சொல்லு. மூலக அரணே போற்றி, மூலக அரணே போற்றி, முதலாகப்பட்ட யானை ஓலமிட்டாருக்கு கூடி ஓடி வந்தவனே போற்றி.
நானத்தின் மீதமர்ந்த நற்குருநாதா போற்றி. ஆளுவை இந்த மலை அடியனை ஓயம் போற்றி. பச்சை மலர் மாலை போல் மேனி பவள கமல சங்க கமல சங்க ஆயார்தன் கொழுந்த என்னும் கொழுந்த என்னும் இத்துவை பருதாயான் போ இந்திரலோக மாலோ லோக மாலோ அச்சுவை பெரிதும் வேண்டே அரங்கமானதருளானே நகருளானே. சபையில முதல்ல இன்னும் 4 வேதங்கள், 6 சாஸ்திரங்கள், கலைஞர்கள், தத்துவங்கள், மனைவிக்கான பூர்விக்கான கற்றுணர்ந்த குருவிடங்களுடைய வார்த்திற்கும் அது மட்டும் இல்லாமல் இன்று விழாவுக்குரிய மூன்றாவது உற்சவத்தை செய்யக்கூடிய சுபத்திரை மாலையீடு என்று சொல்லக்கூடிய உபயத்தை செய்யக்கூடிய உபயதாருடைய பாதத்திற்கும் அது மட்டும் இல்லாமல் இதோ நடத்தக்கூடிய செந்தூர் கிராமத்தை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பாள் திரௌபதா தேவி, அந்த திரௌபதா தேவியுடைய பாதத்திற்கும் அடியேன் சிறியேன் கரங்குவித்து சிறந்தாட்சி அடைய கோடி வணக்கங்கள்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ பாதத்திற்கும். ஆமாம். ஆ ஆமாம். ஆ பாதத்திற்கும். ஆமாம். வணக்கங்க.
சுபேதியம் நாட்டை சிறப்பு வாங்கி தென்னாடு சமந்தார் பட்டார் சம்பந்திய இதோ சென்று கிராமத்து குடியார் கொண்டுள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பாள்
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட அம்பாள் திரௌபதாதேவி பிறனை கொடுத்துருபா சுவேஜம்.
சுபாஜயம்.
அதே போன்று இன்னும் விளையாட பருவ உபயம் இன்னும் தலைவர் அவரை சேர்ந்த மெம்பர் கோவிந்த அமர்த்தா கோவில் விசேஷம் மற்றும் ஊர் பொதுமக்கள் உபயதார்கள் அனைத்து பேர் கொடுத்துருபாய் சுவேஜம்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ சுபோதயம்.
என்ன பேர் என்ன சொன்னாங்க? வீர வீர வீராசாமி. அதே போன்று விளாடபுரம் உபயத்தை சேர்க்கக்கூடிய அதிலே உருவாக்கக்கூடிய உயர்துமார் வீராசாமி வீராசாமி சொல்லக்கூடிய இன்னும் பிறந்தகால பிறநாளே அர்ஜுன பெருமானுக்காக வேண்டி கொடுத்த ரூபாய் 101 சுவேஜம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ வீராசாமி. ஆ ஆமாம். ஆ ஆ சுபோதயம்.
அண்ணா கூட்டம் அழியாமல் கொண்டை வாடாமல் ஆள் போல் தேர்த்து அருள் போல் வெரோடி மூங்கில் போல் மூங்கில் போல் சுற்றும் உசையாமல் இருக்க வேண்டும் என்று அம்பாக்கூடிய திரௌபதாதேவியும் அப்பனாக்கூடிய பெருமான் பகவானையும் பிரார்த்தனை செய்ய கிருஷ்ணாபுர சுபேயம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ கிருஷ்ணார்ப்பணம்.
டேய், வந்திருப்பது அர்ஜுன பெருமான் என்று விளக்கம் இருந்தாலும் என் தமிழாக்குடி யாரு தர்மமாக விருக்கொண்டவர் தர்மராஜா அழைத்தார்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆமாம். ஆ இதோ வருகிறேன் மகாராஜா.
ஓடி போய் சொல்ல போ. வாடா
உங்கள் தம்பி வந்துட்டார், அர்ஜுன பெருமாள்.
தம்பி அர்ஜுன் வந்துட்டானா?
ஆ
அழைத்து வா. சுபேயம் நாட்டை சிறப்பு துவங்கி என்னாடு செம்மந்தால் மச்சார் சம்மந்தி தாய் கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் ஒரு சில இதெல்லாம் இங்க சொல்லக்கூடாது.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆமா.
ஏன்னு கேட்டா ஏதாவது சொல்லுவாங்களே, எதையுமே அவருக்கு எதிரே சொல்லக்கூடாது, பின்னாடி சொல்லணுன்றது.
ஆ ஆ ஆமா. ஆ பின்னாடி சொல்லலாம். ஆ ஆமாம்.
அதுபோல எனக்கு தாய் கிராமமாக இருக்கக்கூடிய இன்னும் சின்ன கூட்டத்தை சேர்ந்து இன்னும் உயர்ந்து வாழ பெருமதிப்புக்குரிய ஏழுமலை பகவான் அமையத்தை படைத்த அன்னார் ஏழுமலை, அண்ணா ஏழுமலை அன்னார் பேர்னாலே இது அர்ஜுன பெருமானுக்க வேண்டி 1 ரூபாய் 51 சுபேரியம்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஏழுமலை. ஆ ஆமாம். ஆ ஆ சுபோதயம்.
அண்ணா கூட்டம் கொள்ளையாமல் பண்டைக்கு வராமல் ஆள்போல் ஏழத்து அருகுபோல் ஓடி மூங்கில் போல் சுற்றும் முசையாமல் இருக்க வேண்டும் என்று அம்பானாக்குடிய திரௌபதாதேவியும் அப்பனாக்குடிய எம்பெருமான் பகவானும் பிரார்த்தனை செய்து கிருஷ்ணாப சுபேரியம்.
ஆ ஆமாம். ஆ ஆ கிருஷ்ணார்ப்பணம்.
டேய்
ஆ மறுமாடி
வாயா வாயா காசு. சுபேரியம் நாட்டை சிறப்பு வாங்கி என்னாடு செம்மந்தால் இன்னும் இது இருக்கக்கூடிய செண்டு கிராமத்து இன்று உபயம் நத சுபத்திரை திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய உபயத்தை கீர்த்தக்கூடிய அதிலே ஒருவரக்கூடிய உயர்துமார் ராமானுஜ செட்டியார் செட்டியார் ராமானுஜ செட்டியார் பேனாரு.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ சுபத்திரை மாலை இது. ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
இது அர்ஜுன பெருமானுக்காக வேண்டி 1 ரூபாய் 51 சுபேரியம்.
ஆ ஆ சுபோதயம்.
அண்ணாவோட குடும்பத்தை ஆண்டவர்கள் அம்மன் முருகன் நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வம், நோயில்லா வாழ்வே குறைவில்லா செல்வம் நாங்களே.
ஆ ஆமாங்க. ஆமாங்க.
அதுபோல நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வத்தோடு ஆண்டவன் அருள்வதற்கு தர வேண்டும் அப்படி என்று அம்பாள காசு பேயும்
ஆ ஆமாம். ஆ ஆ சுபோதயம் சொல்லிட்டு வந்துட்டேங்க.
வாயா.
ஐயா எல்லாருமே என் உரையா அர்ஜுனா.
மன்னா தருண மன்னா அது எந்த நாளோ உந்தன் பாதம் என்னை அடிக்க
தம்பி, அர்ஜுனா.
இருந்தாலும் உங்கள் பாதத்தை உன் அருமை தம்பி இந்த அர்ஜுன் தீர்க்க வேணாம்.
ஆமா. ஏது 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 காண்டா அவனும் மெரித்த காளையர்ஜுனா தம்பி, காளையர்ஜுனா. காண்டாவனம் மெரித்த காளையர்ஜுனா தம்பி, காளையர்ஜுனா. நீ கண்ணால அருளால நீயும் தம்பி, என்னுடைய வாதத்தை வணங்கபடியால்.
உங்கள் பாதத்தை ஓடி வந்து பணிந்தேன்.
ஆமாம், நம்முடைய ஆண்டவருடைய அருளால் என்றென்றைக்கும் அருளால் ஈடுபடியாக வாழும்படியாகத்தானே ஆசீர்வாதம்
பகவான் எம்பெருமான் பகவான் அருளால். சரி அண்ணா, நான் இருந்தாலும் உங்கள் பாதத்தை பணிந்து ஆசீர்வாதம் பெற்றேன்.
பெற்றாய்.
ஒரு கருத்தாச்சு, இதுகாலம் இல்லாமல், ஏன்னா இதுகாலம் இல்லாமல் தம்பியாக கூட அர்ஜுனன் வர வேண்டும், நான்கு தம்பி வர வேண்டும் அப்படின்னு அழைப்பு கொடுத்தீங்க.
என்ன எழுதலாமா? இல்லாமல் முடிக்கு வர வேண்டும்.
உங்களை அழைப்பு ஏற்று நாங்களும் இருந்தால் தர்ம அண்ணா சொல்லக்கூடிய வார்த்தை எதிர்த்து வார்த்தை பேச கிடையாது.
அழைப்பு கொடுத்து
அது ஏன்
பேசுறது கிடையாது, இது வரைக்கும் கிடையாது.
ஏங்க?
தந்ததாய் வாக்கிய பரிபாலனம் செய்தவர், தந்ததாய் வாக்கிய பரிபாலனம் செய்தவர் தர்மருக்கு தசரக்கு புத்திரனால்வர்.
ஆமா. ஆ, செய்தவர்கள் புத்திர நால்வர்கள்.
யாரு?
தசரதர் புத்திரர்கள் நால்வர்.
தந்தையுடைய வார்த்தையை மீறாமல் வந்தவங்க தசரா புத்திரன் 4 பேர்.
ஆமா, 4 பேர்.
அது யார் யார்?
ஆ, ராமன், ஆ, லட்சுமணன்,
ராமன், அடுத்தது அது ரெண்டாவது லட்சுமணன், ரெண்டாவது லட்சுமணன்.
ராமன், பரதன்.
ஏன் மாத்திரா கட்டாசி கொண்டாசி.
ஐயோ, சொல்லுங்க.
ஏய், ராமன், பரதன், சத்ருக்கரன், லட்சுமணன், இப்படி 4 பேர்கள்.
ஓ, ஆ, ஆமா ஆமா, லட்சுமணன். ஆமா
அதுதான் தாய் தந்தை வார்த்தையை மீறி நடந்தது கிடையாது.
ஆமா, மீரா. ஆமா.
அது ஏன் தாய் சொன்ன உடனே என்ன சொன்னாங்க?
ஏங்க? ஆமா. ஆ, மகனே ராமா,
மகனே ராமா, அடிசூலகமெல்லாம் பரதனே அழதி போல் தாண்டும் சடைகள் தாங்கி தான்கிறம் தவமேற்கொண்டு பூமியின் ஞான நன்னி புண்ணிய திரைகளாடி 7 2 ஆண்டுகள் வாவென் ஏம்பெருன் அரசன் என்றார்.
தாங்கி துறைகள் ஆடி. ஆமா.
மகனே ராமா, நீ போய் 7 2 என்னாச்சு?
ராமா. ஆமா. ஆ, ஆமா, 7 2 9.
டக்கு டக்குன்னு சொல்லு. ஆமா, 7 2 ஆண்டுகள் 7 2 என்னடா 14
ஆ 14 14.
நாலு.
ஓ அப்படின்னு கேட்டியா நீ?
பத்தியா?
எனக்கு மாத்தி வந்துருது.
7 2 ஆண்டுகள் வாவென்று ஏமன அரசன் என்றால் அப்படின்னா 14 வருஷம் நீ காடு ஆளணும்.
அரசன் என்றால் ஆமா.
உங்கள் தம்பியாக்குடி பரதன் 14 ஆண்டு நாடாளணும் அப்படின்னு நான் சொல்லல, உங்க அப்பா சொன்னாரு.
ஆ ஆமா, ஆள வேண்டும். ஆமா. ஆ அப்பா சொன்னாரு.
யார் சொன்ன வார்த்தை?
ஆ அப்பா சொன்ன வார்த்தை.
அரசன் சொன்னார் என்று கேட்ட உடனே தந்தை சொன்னால் என்ன, தாய் சொன்னால் என்ன, அப்படி என்று ராமனாகப்பட்டன் காட்டுக்கு போனான்.
ஆமா. ஆ ஆமா. ஆமா. காட்டுக்கு போனாரு.
எதுக்கு?
ஆ
தந்தை வாக்கிய பரிபாலனம் செய்து தமிழர்கள் வாக்கிய பரிபாலனம் செய்தவர் தருமருக்கிளையாழ்வர்.
ஆமா. ஓஹோ ஓஹோ.
என் அண்ணன் வார்த்தை மீறி நடக்காத கூடிய ஆள் நாங்க 4 பேர்.
ஆமாங்க. 4 பேர்
அதான் தமிழர்கள் வாக்கிய பரிபாலனம் செய்தவர் தருமருக்கிளையாழ்வர்.
செய்தவர் நால்வர்.
எங்க அண்ணன் சொல்லக்கூடிய வார்த்தையை நாங்கள் மீறி நடந்ததே கிடையாது, நடக்க போறதும் கிடையாது.
ஆமா. என்னைக்கும் மீறியே கிடையாது. ஆமாங்க.
அதனால் வேண்டி எங்கள் 4 பேரையும் அழைத்த சமாச்சாரம் என்ன கருத்து?
வேண்டி சமாச்சாரம் அண்ணா தம்பி என்னவென்றால் நேற்றைய தினம் நான் சமாச்சாரம் என்ன
நேற்று நடந்த சமாச்சாரம். சமாச்சாரம் தான். ஏன்னா சிரிக்கா சொல்றேன், என்ன வந்து போச்சு?
நாரத பெருந்தையானவர்
ஏன்னா வார்த்தைகள் பாரு, ஒரு வார்த்தை புக்கில் வச்சு படிக்கல.
என் இடத்திலே வரவும்
என்ன கேள்றா, புக்கு வச்சு படிக்கல, இங்க அறிவுல சொல்லணும், அது அடுக்கா வரணும், அப்பதான் சொல்ல முடியும்.
உண்மைதாங்க. ஆ ஆமா. ஆமா. சொல்ல முடியும்.
என்ன ஒரு மேடையர் பேசுறதோ ஒரு செயல் இப்பெல்லாம் மேடையர் பேசுற புக்கு இல்லாமல் படிக்க முடியாது.
ஆமா. முடியாது.
பாரத கலாச்சாரத்தா கையில புக்கு வச்சு தான் படிப்பாரு.
ஆமா. படிப்பாங்க.
என்னது
பாட்டு கேட்கறது புக்கு வச்சு தான் பாடுறாங்க. ஆ ஆ
ஏன் நாம இங்க சொல்லணும், இங்க மூளையில டக்கு டக்குன்னு அது தோணணும். இது கணக்கா போகுதா, நாம அறிவுக்கு வேலை கொடுத்தனே ஆகணும், சிந்தனை இங்க ஓடணும்.
ஆமாங்க. ஆமா.
யார் என்ன பேசுறாங்க, யார் என்ன சொல்றாங்க, இப்படி ஓடணும்.
ஓடணும். ஆமா. ஆ ஆமா.
இங்கேயும் வேலை செய்யணும். அதுக்கு ஒரு வார்த்தை வரும் தான் சொல்லு.
ஆமாங்க.
என்னவென்றால் நாரத பெருந்தேவர் வரவும் அவருக்கு வேண்டிய சன்மானம் அழைப்புகள் எல்லாம்
ஆ வரவும். ஆமா.
நாரதரை பார்த்து அவருக்கு சேவையாக செய்து
கொடுத்து செய்தேன்
ஆமா.
அவர் பணிவிடை செய்து காலிலே விழுந்து
செய்தேன்.
ஆ
என்ன
சுவாமி வந்த செய்தி என்ன என்று
சாமி
கேட்கும் பொழுது
கேட்கும்போது அவர் என்ன சொன்னாரு?
கேட்கும்போது
நான் மூன்று உலகத்தையும் சுற்றி வருகின்றேன்.
7 14 உலகத்தையும் நான் நடுக்குள்ளே சுற்றக்கூடிய ஆளு.
ஆமா.
அதே சமணாபுரிக்கு சென்றேன்.
ஆமா.
சமணாபுரியில உன் தந்தை பாண்டு மகாராஜன் இறந்தும் சொர்க்கம் சேராமல் படிக்கு
என்னது?
ஓஹோ. ஓ
கடுவறியாத முன்ன இருந்து போனாரே எங்கள் தந்தையாக்கூடிய பாண்டு மகாராஜன் செத்தும் சாகாமல் நரகத்து வவ்வால்
பாண்டு மகாராஜன் ஆமா.
பபாபட்சியாகத்தானே
பட்சியாக.
ஓஹோ.
வவ்வால் பட்சி பார்த்துருக்கியா நீ?
ஆ வாயால தின்னும், வாயால கக்கும்.
அது என்ன பண்ணும்? வாயாலே கக்கும். அதன் பேர் தான் வவ்வால் பட்சி.
பாப்பா பச்சி.
அதுபோல உன் தந்தையார் கூடி தலைகீழா தொங்கிக்
ஆமா. ஆ
தங்கிக் கொண்டிருக்கிறார்.
கொண்டிருக்கிறார். அதனால் வேண்டி அவர் சொர்க்கத்தில் சொர்க்கலோகம் போகல.
ஆமா. போகணும்.
செய்ய வேண்டும் என்றால் பெரிய ஒரு யாரும் செய்யத்தக்காத ஒரு ராஜசூய மகவிழா செய்தால்
பெருத்தூர் யாகத்தை செய்தால் யாகத்தின்
ஒரு யாகம் செய்யடா.
சொர்க்கம் அடைவார்.
மூலியமாக பிள்ளைங்க செய்யக்கூடிய நல்லத்தினால்தான் அப்பா சொர்க்கம் போகணும்.
ஆமா.
சொர்க்கம் போகணும்.
ஆமாங்க.
ஏன் புள்ள நல்லா செய்யணும்.
ஆ ஆமா.
அவன் செய்ய கெட்டது புரியும். ஒன்று மாரி இருந்தாங்க என்ன பண்ணுறது? எந்த சொல்லிருப்ப அப்பனை இப்பயே நீ அடிக்க போற, அது மாதிரி இருந்தா எந்த சொர்க்கத்துக்கு நாங்கள் போகிறது? டேய் காலம் என்னன்னு கேளு.
ஆ
காலை நீ நினைக்கிற உன் கோவம் தான் உனக்கு எடுக்கும்.
ஆமாங்க.
அவன் உன்னை பெத்து வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்பா.
உண்மைதாங்க.
ஒரு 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 துளியாக இருந்தாலும் உங்கள் அப்பா ரத்தம் தான் ஒன்னிது.
ஆமா. ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, வளர்த்துருப்பாரு.
கஷ்டப்பட்டு இருப்பாரு. ஆமாங்க.
அவரை போய் கைட்டு வாங்கி போற அடிக்கிறதுக்கு. அப்போ நீ எந்த அளவு நீ அப்புறம் எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்?
இல்லைங்க, நான் நான் போக மாட்டேங்க. ஆஹா, கிடையாது.
நரகத்தான் நிக்க முடியும் நாங்களாம்.
ஆமா. ஆ.
அது போல சொர்க்கத்தில் இல்லாமல் நரகத்திற்கிறார்.
ஆமா. ஆ.
ஆமா, சென்றால் வேண்டிய பொருள் உதவி எல்லாம் நம்மிடத்தில் கிடையாது.
அவரை சொர்க்கத்தில் சேர்க்க வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? ஆமா, புது குடும்பமாச்சே,
புது குடும்பம்,
ஆமா.
இப்பதான் புதுசா வீடு கட்டிக்கிறோம்.
புதுசா வந்துக்கிறோம்.
நாம என்ன செய்யறது?
நாம எந்த யாகத்தை நடத்துறது?
நடத்துறது.
புது குடும்பம் என்ன கோயில் கட்டுறான்னு வச்சுக்க,
பொருள் உதவியெல்லாம் வேண்டும்.
ஆமா.
4 பேர் டொனேஷன் வாங்கணும்.
ஆமாங்க.
டொனேஷன் வாங்கினா தான் கோயில் கட்ட முடியும்.
ஆமா.
கோயில் கட்ட முடியும்
கோயில் கட்ட முடியும்.
அதுபோல 4 இடமும் சென்று
ஆ. ஆமா.
என்று கொண்டு
திரவியத்தை கொண்டு வந்து அதன்
ஆமா.
வந்தால்
மூலியமாக அப்பா சொர்க்கத்துக்கு அனுப்பலாம்.
ஆ. ஆமா.
அனுப்பலாம்.
எங்க அப்பா நீ சொர்க்கம் போகணும்.
சொர்க்கம் போக வேண்டும்.
ஓஹோ.
அதனால் வேண்டி இந்த நேரத்தையே சொர்க்கப்பதி அடைய வேண்டும்.
ஆ. ஆமா.
அடைய வேண்டும்.
அதுக்கு வழியா நான் செய்யணும் இல்லையா?
செய்யணும்.
கண்ணி நானே, நீ போய் வாணா, நான் பார்த்துக்கிறேன்.
போயிட்டு வாங்க.
அவரு.
அவன் அந்த புறத்து என் தேவியாக்குடி திரௌபதாதேவி வரைக்கும் ஒரு வார்த்தை மனைவிடத்தில் சொல்லிட்டு அப்புறம் போகலாம்.
ஆ. ஆமா. ஆமா. சொல்லிட்டு அப்புறம் போலாம்.
போய் சொல்லு, ஓடு.
அம்மா வந்துட்டாரு.
சாமி வந்துட்டாங்களா? வாங்கல வாங்கல. எனக்கு வளையாவில் வளைத்தேன்
மணியாரக்கூடிய பாஞ்சால் இருக்குது.
ஆமா. ஆ.
அது ஏனென்றால் எங்களுக்கெல்லாம் இவர் ராஜாக்களுக்கு தேவியா இருந்தாலும் இது எங்கள் பாதத்தை பணிந்தாய் அவங்கள் அண்ணாவுக்கு ஆசை பெற்று இது நம்முடைய குருகுலத்தின் ஆசை பெற்று நல்லவனாக இருக்கக்கூடிய நீ கண்ணியமாக இவர் ராஜாக்களோடு வாழ வேண்டும் அப்படி என்று என் ஆசீர்வாதம் உண்டு.
ம். ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
என்ன இருந்தாலும் உன்னை ஏன் நினைத்தேன்?
அதானே.
ஆமா.
அதானே அது ஏனென்றால் எங்கள் தமிழாக்குடி
ஆமா.
அண்ணனுடைய வார்த்தை கேட்டு நான் தம்பியாக்கூடிய பாண்டுமான சொற்கள் சேர்க்க வேண்டும் அப்படி என்று திக்கு விஜயம் போறேன்.
கேட்டு
போய் வர போய் வாருங்கள் மன்னா என்று விடை கொடு.
ஆமா.
நேரம் இல்ல,
ஆ
இப்ப இதுல யார துணையா கொண்டு போறீங்க?
போய் வரேன். இன்னால இதுக்கு யாரா தலைவன்?
என்ன தோணுனா
நான் இல்ல, நீ
ஏத்தாத ஏத்தாத.
யாரு?
டேய், இப்போது சொல்றேன்.
ஆ
அதான் இங்க பேசும்போது தாளம் அடிக்க சொல்லிக்கிறேன். சொன்னா இல்லையா?
ஐயோ சும்மா அடிச்சான்.
போகல.
என்னடா சும்மா அடிச்சா காசு கொடுத்து
ஏய், அது ஏனென்றால்
தாள வேலை செய்யலாம் அடிச்சுப்பான்.
எப்படி?
எனக்காக வேண்டி துணை என்பது தேவையில்லை.
ஆ இருந்தாலும்
எந்த நாட்டு அரசனாக இருந்தாலும் என்னிடத்தே உள்ளது காண்டீபம்.
ஆமா.
அதற்கு இணையானது ஒன்றும் கிடையாது.
ஆ
ஆமா.
வில்லை வளைத்தேன்
காண்டி இப்போ ஓட்ட பார்த்து கிடக்குறாரு. தாளம் அடிக்கிறவர் தானே?
புத்தூர் காண்டினா அவன் இல்லடா.
ஆ
காண்டிபன் சொல்லக்கூடிய எகுனால் செய்யப்பட்ட வில், அந்த வில்லை கொண்டு இந்த உலகத்தையே நிறுத்தக்கூடிய சக்தி படைத்தவன்.
ஆமா. ஆ ஆமா. சக்தி. ஆமா.
எனக்கு யாரு துணை வேணும்?
யாரு?
இதுவே குபத்தை சொல்லணும்.
ஐயோ ஐயோ வேற என்ன தெரியுமா?
என்ன நடந்திருக்கு தெரியாது. நீ சொன்னா கம்மி நான்.
இது எதற்கு சொல்ல வேணாம்?
ஆ
எங்க அண்ணார் அவர் கண்ணார் அவர் துணையாய் கொண்டு போ. எங்க அண்ணார் அவர் கண்ணார் அவர் துணையாய் கொண்டு போ.
ஒரு அரை மணி நேரம் இன்னும் கொஞ்சம் ஆச்சு, அரை மணி நேரம் முக்கியம் இருங்க. அப்ப டைம் ஆயிடுச்சுன்னு எனக்கு கேள்வி கேட்குறேன். அவர் நினைச்சா இவர் சொன்ன சொல்லால் இல்லாவிட்டால் வில்லாளி அவர் சொல்றவரு
ஆமா, என்ன செய்வே?
ஆமா.
ஆமா.
தலை பிடிச்சவன் அவன் தான், கூட்டி கொடுத்தவன் அவன் தான்.
ஆ ஆமா.
ஏய், தலை பிடிச்சவன் தெரியுமா உனக்கு?
ஆ தலை பிடிச்சுடா.
நீங்க நாடகம் வைக்க சொன்னீங்க, அதான் வைக்க சொன்னாங்க.
ஆ ஆமா.
தலை பிடிக்கிற நாடகம். என்ன நாடகம்?
ஆ ஆமா.
அள்ளி திருமணம், அள்ளி கல்யாணம் வைக்க சொன்னாங்க.
ஆ வேலை.
அதுல தலை பிடிக்கிற வேலையை அவர் வேலை தான். யார் வேலை?
ம் மாமா.
எங்கம்மா யாரு?
ஆமா ஆமா.
பகவானா? பகவான்
உங்க அண்ணா அப்படி சொல்லு.
எங்க அண்ணன், எங்க அண்ணன், எங்க
உங்க அண்ணன்
உங்க அண்ணா.
அண்ணன்.
யாருடா? கண்ணன்.
ஆ கூட்டி கொடுத்தான் தான்.
அவன் தலை பிடிச்சவன், அவன் கூட்டி கொடுத்தவன் அவன் தான். தங்கச்சி எனக்கு கூட்டி கொடுத்தான்.
ஆமா.
யாரு?
ஆ
அவன் தங்கச்சி சுபத்திரியா எனக்கு கூட்டி கொடுத்தான்.
ஆமா.
ஆ
அது போல ஆடு மாடு மேய்ச்சுவேன்.
ஆ ஆமா.
பொம்பளை சூத்துக்கு பெருமனை காலில் ஊந்து கிடப்பான்.
தொங்கந்த துள்ளி போட்டுருவான்.
பொம்பளை காலில் ஊந்து கிடப்பான்.
ஆ
ஒரு பொம்பளை பார்த்தா மழுன்னுவான்.
ஆ அது மாதிரி ஆளா இவரு?
நான் அது மாதிரி ஆளா? நான் அது மாதிரி ஆளாடா?
ஆ இவர் உழுந்து கிடக்க மாட்டாரு.
ஏய்,
போன் நம்பர் வாங்கி கூட்டமா பேசுவாரு.
அது போல ரெண்டு சுத்துக்கு திருமணி அவனை போய் எங்க சொல்றிய?
ஆமா
நீ போயிடு, என்ன கோபத்துக்கு கலப்பாத, வேற யாரா பேசணும்.
ஆமா.
நான்
அந்த சாட்டை ஒன்று இல்லை என்றால் இந்த பம்பரங்கள் என்ன செய்வோம்?
சாட்டியும் பம்பரம்.
ஆமா.
அது சாட்டியா நாங்களாம் பம்பரம்.
எங்க அண்ணன் இருக்கின்றாரு.
ஏய், சொல்லுவாங்க, அவர் மலை துரும்பாகும், திரும்பும் மலையாகும்.
ஆமா.
யாரு அவரு?
ஆ.
அவர் நினைச்சா மலையும் துரும்பாகும், திரும்பும் என்னதா?
ஆ மா துரும்பு மலையாகும், மலையும் துரும்பும்.
மலையாகும். ஆமா, நீங்க இவ ராஜா இருக்கும்.
அப்படி கிடையாது. அவர் நினைச்சாருன்னா
ஆ.
ஆ
டேய் டேய் குப்பா அடிச்சு நானு நீ பேசுவாங்க பேச அடிச்சு கண்டிப்பா. என்ன என்னது?
இன்னால என்னடா பண்ணி கிடக்குறீங்க? ஆ
ஆ.
ஏய், அவர் நினைச்சா மலையும் துரும்பாகும்,
சவுக்காரு.
துரும்பாகும், மலையாகும்.
திரும்ப மலையாகாது. மயிர்கிற தலை மொட்டை ஆகும், மொட்டைக்கிற தலை மயிர் முளைக்கும்.
ஆ.
ஆமா முளைக்கும்.
ஆஹா.
அதான் பண்ணுவார் அவரு.
ஆமாண்டா.
ஆமா ஆமா.
வேற ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
ஆ.
படி போயிடு அடிச்சு அப்புறம் போயிடணும் போயிடணும் இதோட.
எதுக்கு இதுக்கு மேல? சரிடா, போய்.
போய் பேசக்கூடாது. நாங்கள் போய் வாங்குறது வாங்கி வர போகிறோம்.
ஆ.
ஏய், நான் யாரு? நானு என் தந்தையாக்கூடிய யாரு?
நீ எப்பேற்பட்ட ஆள்? ம் ஆமாம் மாட்டு ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் பொம்பளை காலில் விழுந்து கிடக்குறாங்க.
பாண்டு மகாராஜனை சொர்க்கம் சேர்க்க வேண்டும். சொர்க்கத்துக்காக போறேன். அவனிட்டு போன பொம்பளை சுத்து காலில் விழுவான். காலுங்க எனக்கு காலை அமுக்குவான், கையை அமுக்குவான், துணி துவச்சு போடுவான்.
ம் ஆ ம் ஆமாம்.
அந்த மாதிரி ஆளு அவனை இட்டு போனான் மேடம்.
ம் மாமியை பெண்ணாடும் அத்தை பொத்தல்ல வாய வச்சுக்கிறான்.
நான் அதான் யாரு யாரு கேட்குற?
ஓ அங்கே அவங்கள.
யாருடா கண்ணனை கேளு, என்ன கேட்டு போற?
ம் இல்லை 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 கோவத்தான் தாமசம் நம்ம.
அது போன்று யாதவத்தை தோன்றியவன் அவனை இட்டு போக முடியாது.
ஆ ம் ஆ ஆமாம் நீ போனதும் வாங்கின்னு தான் வரணும்.
இந்த அர்ஜுனன் நான் ஒருவன் பார்த்துக்குவேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன்.
ம் ஆ ம் எப்பேற்பட்ட ஆள்.
வாங்கிறதுனா நான் என்ன நடத்த போறேன் பாரு நீங்க. அவனை மாதிரி ஆளா நானு? பொம்பளை கூட சுத்துற ஆளு 1 2 பொண்டாட்டி கிடையாது, 28,010 பொண்டாட்டி.
ஆ என்ன பண்ணுவ?
எத்தனை பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இது இருந்தும் மாமி மேல வச்சுக்கிறான்.
எத்தனை பொண்டாட்டி வச்சு என்ன பண்ணுகிறது? ஆ ஆ மாமன் சரி விட்டு மாமியார் வச்சுன்னு சொல்லாத வெளியே எவனும் ஃபோன் போட்டு சொல்லிட்டு போகிறாங்க வீட்டில்.
அது மாதிரி ஆள் அவன். யாரா அது மாதிரி ஆள் அவன்?
ஆ ஓ ஆ ஆமாம் ம் ஆமாம் ம் ஆ வா கிளம்பு.
நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நான் நேரடியாக சத்திரகுலத்தை தோன்றியவன், என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. போலாமா? வா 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 வா. நான் செல்லக்கூடிய இடம் எங்கு போனாலும் ஒரே எண்ணம் தான் இருக்கணும்.
ஆமாம் ஆ ஆமாம் சொர்க்கம் ஜாக்கிரதை தான் இருக்கணும்.
என்ன எண்ணம்? நான் எப்ப மறந்தாலும் சேர்த்தான் அப்பாவை சொர்க்கம் சேர்க்கணும்.
ஆ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ மறந்துட்டா கூட.
அதான் கேட்கிறேன்.
ஆ ஆமாம்
என் மந்தாக்கூடிய பாண்டு மாய சொர்க்கம் சேர்க்கக்கூடிய எண்ணத்தை தான் மோனமா தவிர வேற எந்த எண்ணமும் அவ்வளோ.
ஆ ஆமாம் வேற சிந்தனையே இருக்கக்கூடாது. ஆ நானும் நம்மளை பெத்த அப்பா.
திரௌபதி சொன்ன மாதிரி அந்த எவனை யாரவன் இடையனை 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 அழைத்து செல்லக்கூடாது.
ஆமாம் ஆ கண்ணனா கிண்ணனா. ஆமாம் ஆ ஆமாம் கூடாதுங்க.
அவன் என்னோடு வரவே கூடாது.
ஆ முன்னாடி காலில் ஊந்து
எப்பொழுதுமே அவன் என்னோடு என்ன ஆள் அவன்?
என்னடா நாம ஏடா அவங்க தங்கச்சி கூட்டி கொடுத்தாங்க.
ஆ.
அசிங்கமா இல்ல?
அவங்க அக்கால சேர்த்து விட்டுருந்தாலும் பரவாயில்ல.
ஏன்?
ஆ, வீட்டு வேலைக்குடா.
என்னடா?
வா, வீட்டு வேலைக்கு.
இது போல சுபத்ரா தேவி நான் திருமணம் செய்ததை தவிர கொசமூட்டுக்கு போறோம், பானை வாங்கி வரோம், நம்ம வீட்டுல வச்சுக்கிறோம்.
ஆ. ஆமா. ஆ. ம். ஆமா. ஆ.
அது கொசமூட்டு பானை தான்.
ஆமா.
அது யாருது?
நம்மளுது.
நம்மளுது.
ம்.
அது போல அவங்க வீட்டு பொண்ணு கட்டினாலும் அது ஏன் மனைவி, என்னோடு தான் இருக்க வேண்டும்.
ஆமா. ஆ. ஆமா.
அதனால தான்
ம், வாசனை அடிக்காது, வாசனை அடிக்காது. இந்த ஆடு மாடு
என்னமோ வாசனை
ஆடு மாடு ஓட்டி போவாங்க,
அது பேசுகிறேன். இருந்தாலும் நாம் போய்க்கொண்டே இருப்போம்.
ஆமா. ஆ, ஆ, கிளம்பு.
ஆ.
ஆ, இப்படியா இந்த கதை இப்படியே இருக்கு. அதை பகவான் சபைக்கு வருகிறாங்க.
இந்த வீடியோ 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த ஆஞ்சநேயர் அருளால உங்க வாழ்க்கையில எப்பவுமே நல்லதே நடக்கும்.